முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிடலாம்னு நினச்ச என் வாழ்க்கையை திருப்பியும் கமா புள்ளி போட்டு தொடங்கி வச்சவர் இந்த கோபுரத்துக்கு கீழே இருக்கிற சிக்கல் சிங்கார வேலை தாங்க. என்னதான் நான் வெளியே சிரித்து சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நான் மனிதர்களிடம் பகிர்ந்துக்கிறதே நிறுத்திட்டேன். ஏன்னா எல்லாருமே நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி ஒரு மாதிரி தாங்க பேசுவாங்க. ஆனால் முருகன் மட்டும்தான் அந்த பிரச்சனையை தான் மனசுக்கு எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணி கொடுப்பாரு. அதை நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்டா நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியானா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரட் கே ப்ளஸில் வந்து போயிட்டுருக்கேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒரு எடிட்டிங் கிளாஸோ இல்லை வந்து இதுக்குன்னு ஒரு கேமராவோ எதுவுமே நான் வாங்கினதில்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உண்மையாக உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷமாக இந்த வேலையில் இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம்லாம் வந்து அந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டே வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் என்னுடைய முழு உழைப்பு அப்படின்னு சொன்னால் அது அநியாயமாக இருக்கும். முருகனோட அருள்னு சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நம்புங்க. எந்த நேரத்துலையும் வந்து மனசை தளர விடாதீங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் நம்புகிற கடவுள் வந்து கண்டிப்பாக உங்களை முன்னேற்றி விடுவார். முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.